இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை வெளியே ஸோ அதை நீங்கள் ட்ரைவர்லேயே பார்த்துருக்கீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக ஒரு இந்தியன் இந்த கரையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு என்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல இடம் சொன்ன மாதிரி வந்து நான் பார்த்து ஒன்றில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் அந்த மேக்கப் போட்டோம் அந்த பாஸ்டிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டுருக்காங்க அந்த சாதாரண விஷயங்களில் டெய்லி போட்டுமே வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போட்டோம் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது வச்சுன்னா லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மெல்லாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வரதுக்கு முன்னாடி கவசாக தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லோரும் போய்ட்டோம் கடைசியாக அவர் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அது கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குவான்னு ஷூட் பண்ணும்போது மொதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர சில்க் ஒன்று உண்டாச்சு இப்போ அதே சிலுக்கு இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு மேக்கப் டெஸ்ட்டாக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீல் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்ந்தே தோணாது இந்தியன் தாத்தா நம்ம படத்திலே உதவிட்டு இருக்காரு நம்ம இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துருப்பாங்க கமல் சார் வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிகேஷன் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒன்றில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சீ த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த லெக்சி கம்பெனியில் சொல்லி இப்போ நான் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் தின் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமல் சார் நிறைய பார்க்கலாம் வந்தோட அந்த கமல் சார் அந்த ஆக்டர் நீங்கள் வந்து க்ளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க இப்படி பல காட்சிகளை ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க எவியோ ஃபங்க்ஷன் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்ளே தொழில் அடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் தான் தோணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்ளே தொழில் அடித்தாங்க ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறாங்க அதனால் அதை என்ன பண்ணோம்னா முதல்ல டயலாகை பேசி நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணுறோம் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணோடனே அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிசிசினி இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை பிளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி அந்த ப்ராசரிஸ் மேற்க போக பஞ்சாபி பேசி அதுக்கு சீட் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்க கொண்டு முடியாது தெரிஞ்சு அது அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க அது கைதாக வேறு ஆக்டிவிட்டி கை இதை வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் அவர் என்ன சேலஞ்சிங்கான ஒவ்வொரு தான் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அது ஃபோர்ஸ் பண்ணதில்லை அந்த நம்ம இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியிலேயும் நான் வந்து ஒரு போகிற டேரக்டர் ஒரு ஆடியன்ஸை பார்க்கும்போது ஒரு பிரதிப்பு அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருக்கிற ஒரு பிரதிப்பு இன்னும் நேரம் அவர் பார்க்க மருந்து எப்போ ஒரு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடிச்சிக்காக வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து நினைவு துறை வச்சுக்க அப்புறம் அனில் வந்து பாட்டெலாம் கேட்டுருப்பீங்க நான் என்ன எடுத்து அதோட அதை விட சிறப்பாகவே போட்டு